அன்பான ஒரு வேண்டுகோளோட இதை நம்ம வந்து இந்த நீங்க பார்க்கக்கூடிய வீடியோ எல்லாருக்கும் வீட்டில் ஒரு எத்தனை பேர், 4 பேர், 5 பேர், 10 பேர், எவ்வளோ பேர் வேணா இருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல நம்ம வாங்கி வந்த கர்ம வினைப்படி பிறந்திருப்போம். அப்ப இறைவனே ஒவ்வொரு இறைவன் அவதாரமுமே ஒவ்வொரு நட்சத்திரத்துலேருந்து தான் நம்ம நிறைய புராண கதைகள்ல படிச்சிருக்கோம். அப்ப ராமாயணமாகட்டும் மகாபாரதத்துலாம் லட்சக்கணக்கான பாத்திரங்கள், அத்தனை கதாபாத்திரங்களும் ஆதி காலத்திலேயே ஒரு நட்சத்திரத்துடைய அடிப்படையில தான் நமக்கு எல்லாமே வந்திருக்கு. அப்ப அவங்க பிறப்பு எப்படி அப்படின்னா முன் ஜென்மத்துடைய கர்ம வினையா இருக்கலாம், முன் ஜென்மத்துடைய தொடர்பு லிங்க் இல்லாம இருக்கவே இருக்காது. அப்ப எந்த குடும்பத்துல எந்த இடத்துல எப்படி நம்ம பிறக்கணும் வளரணும் அப்படின்னு எல்லாமே முன்னாடியே இறைவன் நம்ம தலையில தலை எழுத்துல எழுதி வச்சுதான் அனுப்பியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நம்ம ஏன் பல விஷயத்த வந்து பல தேடுதலுக்கு கிடைக்காம போகுது, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அல்லது கடனாகிறோம், நம்மளுடைய பணம் வந்து எந்த அளவுக்கு வந்தாலும் அது நிக்கிதா, அதற்கான செலவுகள் எவ்வளோ வருது அப்படிங்கும் பொழுது அது ஒவ்வொருத்தருடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படின்னு நம்ம டோட்டலாக சொல்லிட்டு போட முடியுமா? இல்லை. நம்மளுடைய கட்டங்கள் எப்படி, ஒவ்வொரு ஜாதக கட்டத்துல கட்டங்கள் என்னென்ன கிரகங்களுடைய அமைப்பு இருக்கோ தசாபுத்திக்கு ஏற்ப, நம்மளுடைய தசாபுத்திக்கு ஏற்ப ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். அப்ப வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நம்மளுடைய நட்சத்திரம் எப்படி வரும், நம்ம குழந்தையோட நட்சத்திரம் எப்ப வரும், நம்ம கணவருடைய மனைவியோட, இப்படி ஒவ்வொருடைய நட்சத்திரத்துப்படி நம்ம எப்படி வந்து அதை ஆக்டிவேட் பண்ணலாம். பொதுவாக கொஞ்ச நாள் முன்னாடி தினமலர்ல எல்லாம் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே, ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய கோயில்கள். அப்ப அந்த கோயில்கள் அப்படிங்கும்போது நம்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு நம்ம வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு கர்மா கோயில்கள் அப்படின்னு இருக்கு. அதுவும் நம்ம வந்து நிறைய வீடியோல பேசியிருக்கோம். ஆனால் இப்ப நம்ம பேசுறது எப்படின்னா நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலன் ஒன்று இருக்கு.
எங்க போய் எப்படி நம்ம ஜெயிக்கணும், எதை வச்சு நம்ம ஜெயிக்கிறது, எப்படி நம்ம வருமானத்தை அதிகப்படுத்திக்கிறது, எந்த விதத்துல நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறணும் அப்படிங்கிறதான எல்லாத்துடைய ஒரு வேண்டுகோளாகவும் குறிக்கோளாகவும் இருக்கு. அப்ப இந்த குறிக்கோள் லட்சியத்திற்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய பிரபஞ்சமும் சரி, நம்மளுடைய பிறப்பும் சரி, இல்லைங்க மேடம் அதை விட நான் நிறைய சாமி கும்பிடுவேன், நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், நிறைய விஷயங்கள் எனக்கு மாற்றமே இல்லை, தொடர்ந்து எனக்கு தடைதான் தாமதம் தான். எத்தனை வாடிக்கையாளர்கள் பேசுறாங்க. நிறைய வந்து வெளிநாடு கால்ஸ் வரும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க, இங்க நம்ம நாட்டுல இருந்து வெளிநாட்டுல போனவங்க, செட்டில் ஆனவங்களாம் நிறைய பேர் கால்ஸ் வந்து நமக்கு பிரச்சனைகளை வச்சுதான் பேசுறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லை, குடும்பத்துல தகராறு, ஒற்றுமை இல்லை, பணம் பிரச்சனை, எல்லாத்துக்குமே ஒரு மூல காரணம், மூல முதலீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம், மணி. அப்ப இந்த மணிங்கிற விஷயம் நமக்கு எந்த அளவுக்கு சக்சஸ கொடுக்குது? எல்லாமே நிவர்த்தியா இருக்குதுங்க. சொல்லுவாங்கல்ல, பட்டு மெத்தையில படுத்தாலும் எனக்கு நல்ல தூக்கம் வருதா அப்படிங்கிறது தெரியல அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. அப்ப அந்த ஸ்ட்ரெஸ் எந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து பாடாப்படுத்துது, பல சிந்தனைகள், பல எதிர்பார்ப்புகள், இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு விஷயத்துல வந்து அது பிரேக் ஆகி நிற்கும் போது மன உளைச்சல் அதிகமாயிரும். அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது நம்மளுடைய நட்சத்திரம் ஏன் செயல்படல, எதனால அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்ப பணபரஸ்தானம் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு 12 கட்டத்திலையும் ஒவ்வொரு லக்னத்துக்கோ ராசிக்கோ பணபரஸ்தானம். இப்ப 2ஆம் இடம் தனம், பணத்தை கொடுக்கக்கூடியது. நல்லா கேட்டுக்கிட்டீங்கன்னா பொதுமக்களுக்கும் சரி, நம்ம வந்து சாதாரண புரியாத மக்களுக்கும் புரியும் அளவுக்கு தான் இந்த வீடியோவில் சொல்கிறோம். நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே நீங்கள் கேளுங்க. நோட்டு பேனா அவசியம் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா 27 நட்சத்திரத்துக்கு கிடைக்கும் பொழுது ஒரு பொக்கிஷம் தானே. அப்போ ஒரு நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம், வாழ்க்கையில டோட்டலா சேஞ்ச் ஆகணும், அதுதான். அப்ப நமக்கு என்ன திருப்தியா நம்ம கிட்ட வராங்க, ஒரு jathagam பார்க்கறாங்க, நம்மளுடைய அனுபவம் மூலியமாக இந்த இடம் உங்களுடைய விஷயத்துக்கு தனத்தையும் பணத்தையும் தரும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், உங்க வாழ்க்கை தராதரத்தை மாற்றும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனால் நல்ல உழைப்பு வேணுங்க. என்ன உழைச்சாலும் கிடைக்கல, அதுக்கு தான் இது. சும்மா உக்காந்துக்கிட்டு கூரையை பிச்சுக்கிட்டு வருங்களா, அதெல்லாம் வந்து கற்பனையில தான். அப்புறம் ஜி பூம்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த இதை தேய்ச்ச உடனே பூதம் வரும், உடனே நமக்கு என்ன பொன்பொருள் மாட மாளிகை கேட்டா உடனே தருவாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய யோகம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ராஜயோகம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். திடீர் பணவரவு, திடீர் ராஜயோகம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய தசாபுத்தி கனெக்டிவிட்டியில் வரும்பொழுது அவங்களுக்கு அடிச்சிச்சு லக்கி அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் நமக்கு ஜோதிடம் ஜாதகம் சார்ந்து இருந்தாலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு சில குணங்கள் இருக்கும், சில ஐதீகம் இருக்கும், சில விஷயங்கள் அவங்க மாத்திக்கவே முடியாது. ஏன்னா அவங்க பிறப்போடைய விஷயமே அப்படிதான் இருக்கும். அப்படி இருக்கிறனால இப்ப 27 நட்சத்திரம், அடுத்தது 7வது நட்சத்திரம் புனர்பூசம். புனர்பூசமும் ஒரு சிறப்புங்க. ஏன்னா ராமர் பிறந்த நட்சத்திரம் வாங்க, சிறப்பான நட்சத்திரம், அற்புதமான நட்சத்திரம்ங்க. அயோத்தியாவுல ராமரை வந்து போய் பார்த்துட்டு வந்துருங்க, மீண்டும் பிரளயமே உண்டாகி ஒரு அரசனால் நிறுவப்பட்டிருக்காங்க. நான் எப்பயும் வருவேன், திரும்பி வருவேன். யாருங்க? பெருமாள் மட்டும்தான் வர முடியும். ஏன்னா அவதார புருஷன் அல்லவா. சோ அப்பேற்பட்ட புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்த உங்கள் எப்பயுமே உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு 100 அடியிலையாவது ஒரு பெருமாள் கோயில் இருக்கும் பாருங்களேன். நட்சத்திரத்தை வச்சு எல்லாமே சொல்லிடலாம். அப்ப உங்களுக்கான வழிபாடு, உங்களுக்கான தனம் எங்கெங்க இருக்கு, எந்த கோயிலுக்கு போனா நமக்கு பணம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி போயிடணுங்க. முன்னாடி எல்லாருமே முன்னாடி நைட்டே போய் தங்கிட்டு காலையில அப்பதான் அந்த குரு ஓரையில நம்ம செய்ய முடியும். அப்ப அந்த குரு ஓரையில புனர்பூசம் நட்சத்திரம் அன்னைக்கு கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய பகவதி அம்மனை கெட்டியா பிடிச்சி சுவாமி கும்பிட்டு அம்பாளுக்கு தேவையான தேங்காய் பழம் உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ கொடுத்து வழிபாடு எடுத்துக்கோங்க. ஆகம விதிப்படி பழைய கோயில் எல்லாம் என்னன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அங்க இருக்கிற சாஸ்திரிகள் ஐயரெல்லாம் சொல்லுவாங்க, இது செய்யுங்க, அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, அதுவும் ரொம்ப சிறப்பு. அப்புறம் திருவெண்காடு போயிட்டு வந்துடணும் ஒரு டைம். நீங்க திருவெண்காடுல ஸ்வேதா ரன் சிவன் இருக்கு அங்க. அந்த சிவன் வந்து உங்களுக்கு ஈஸ்வரன் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. அதே போல நீங்க மாதுளம்பழம் அடிக்கடி சாப்பிட்டுக்குங்க.
ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாதுளம்பழம் நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கணும். எதுக்குங்க மேடம் அப்படின்னா, கடகத்தில் செவ்வாய் வந்து நீசங்க. சில சூட்சுமங்கள் இருக்குங்க, எதுக்காக சொல்றேன்னு கேட்டுக்கணும். அப்ப இதுவும் உடைபட்ட நட்சத்திரம். செவ்வாய் நட்சத்திரம் எப்படியோ குருவும் உடைபட்டு இருப்பார். மிதுனத்திலையும் கடகத்திலையும் பிரவேசிக்கக்கூடியவர். ஸோ உங்களுக்கு இந்த புளி சாதமும் எடுத்துக்கலாம், அடிக்கடி சாப்பிடலாம். புளியோதரை நீங்க செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு அன்னைக்கு பாருங்க நல்லா இருக்கும். நிறைய விஷயங்கள் ஒரு மைனஸ் கூட ப்ளஸ் ஆகும். ஒருத்தர் கேட்டாங்க, பெண்ணாக இருந்தால் இந்த ரைட்டு ஐ வந்து துடிக்கக்கூடாதுங்க, ஏதாவது கெட்ட விஷயம் வருமா, ஏதாவது கெட்ட செய்தி வருமா, இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அப்போ நான் சொல்லுவேன், இது மாதிரி ஃபுட்டு எடுத்துக்குங்க, அல்லது இது மாதிரி ஒரு தேங்காய் உடச்சிட்டு போயிருங்க, உங்களுக்கு பிரச்சனை இருக்காது அப்படிம்பேன். ஏன்னா முக்கியமான ஒரு கையெழுத்து சைன் பண்ணுற டேட்டா இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய பிரயாணம் இருக்கலாம், ஒரு விசா வெளிநாட்டுக்கு எடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு பணம் வரக்கூடிய அமைப்பாக இருக்கலாம். அப்படிலாம் இருக்கும்போது நமக்கு வந்து ஐயோ பல பிரச்சனைகளை கொடுத்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு, ஏன்னா அந்த நிமிஷம் என்ன நடக்குன்னு நம்மளுடைய உடல் உறுப்புகள் தெரியாது. அப்போ இந்த மாதிரி சகுன நிமித்தமாக ஏதாவது வரும்பொழுது சில காரியத்துக்கு நம்ம முன்னேற்பாடு பண்ணிக்கணும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நிறைய இருக்குங்க, கடல் அளவு கற்றது கையளவும்பாங்க, அந்த அளவுக்கு. ஸோ புனர்பூசம் நட்சத்திரம் இப்போ நம்ம சிறப்பாக சொல்லியிருக்கோம், நோட் பண்ணிக்கங்க. இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது அருமையான விஷயத்தை கொடுக்கும். ஸ்வேதாரண்ய புரீஸ்வரர் அப்படிங்கிறவர் ரொம்ப அருமையான சிறப்பான புதன் ஆதிக்கம் கொண்டவர். அடுத்தது பூசம்.